வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 28/8/2025 காரூணியாவுடைய 587வது குழுக்கள். அதில் நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக சி போர்டு 9ஆம் நம்பருக்கான சான்சஸ் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அது மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி 5ஆம் நம்பர் பி போர்டில் வரும்னு எதிர்பார்த்தோம், அது நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 9 0 5 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக அடித்தாங்க. நமக்கு போன வாரம் கொடுத்தாங்க இல்லையா, போன வாரம் என்ன கொடுத்தாங்க, 5 0 5 7ன்னு கொடுத்தாங்க. இந்த வாரம் என்ன பண்ணாங்க, 0 5 9, அவ்வளோதான். இதே நம்பர் தான் நமக்கு அப்படியே கொடுத்துருக்காங்க. போன வாரம் என்ன கொடுத்தாங்களோ அதே நம்பரை நமக்கு திரும்ப இந்த வாரம் ஒரே ஒரு நம்பரை மட்டும் சேஞ்ச் பண்ணி எடுத்துருக்காங்க. ஆனால் இருந்தாலும் நமக்கு ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருக்கு. நல்ல வின்னிங் தான். அதே ஜீரோவும் நம்ம கொடுத்தது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு. அதனால தான் ஜீரோவை நம்ம சேர்த்தே கொடுத்தாங்க. கண்டிப்பாக இது மாதிரி வரும்னு அதே மாதிரி ஆடினாங்க. ஒரு நல்ல வின்னிங். ஏன்னா நமக்கு காரோனியா ப்ரெஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு தெரிஞ்சிடும், ஒரு சில விஷயங்கள் நமக்கு இப்படி தான் ஆடுவாங்கன்னு நம்ம எதிர்பார்ப்போம். அது மாதிரி தான் ஆடுவாங்க. அதே மாதிரி தான் நமக்கு இன்றைக்கி வந்து நமக்கு ஒரு சூப்பராக வந்து 0 5 7 9ன்னு கொடுத்துருந்தாங்க. அவ்வளோதான். அதில் போன வாரம் 0 5 9 இந்த வாரம் கொடுத்தாங்க. போன வாரம் 7ன்னு கொடுத்தாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். போன வாரம் வந்து நமக்கு 0 57, இந்த வாரம் 0 59, அவ்வளோதான். ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரே ஒரு நம்பர் மட்டும் வச்சு அழகாக கொடுத்துருந்தாங்க. நல்ல வின்னிங். இன்றைக்கி நமக்கு பர்ஃபெக்டான வின்னிங் தான். நம்ம எதிர்பார்த்தபடி நம்ம சி போர்டில் நம்ம எதிர்பார்த்தோம். ஏன்னா சி போர்டில் தான் குறிப்பாக நம்ம வந்து என்ன சொன்னோம், கண்டிப்பாக வந்து நமக்கு மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க. அதே போல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 29 ட்ராக் பக்கம் ஆயிடுச்சு. கண்டிப்பாக நமக்கு இன்னும் கொஞ்சம் பெண்டிங் நம்பர்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு சொர்ண கேரளா எப்படியெல்லாம் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 29/8/2025னுடைய இன்றைக்கி வந்து எஸ்கே சொர்ண கேரளாவுடைய நம்ம குழுக்கள் இருக்குது. வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் ஒரு சில நம்பர்கள் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஆனால் நேற்று நம்ம கொடுத்தது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக சொன்னோம்னோ அதே மாதிரி வந்துருந்துச்சு. ப்ளஸ் நமக்கும் இந்த ட்ரா நம்ம மாத கடைசிங்கிறதுனால சொல்கிறோம், ஒரு சில நம்பர்கள் நமக்கு அழகாக மேட்ச் ஆகணும். ஏன்னா இந்த மாதம் வந்து பெண்டிங் நம்பர் நிறைய இருக்குது. 7ஆம் நம்பர் இருக்குது, 6ஆம் நம்பர் இருக்குது, 5ஆம் நம்பர் இருக்குது. இதெல்லாம் நமக்கு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். நேற்று நம்ம என்ன சொன்னோம், நேற்று ஒரு ஹெச் போட்டிருந்தோம். அந்த ஹெச் கரெக்டாக வந்து மேட்ச் ஆயிருந்தது. ஏன்னா 0 வந்து நமக்கு மறுபடியும் 5ஆம் நம்பர் வந்து நமக்கு கிடைக்கணும். ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் ஒன்று. ரெண்டாவது வந்து நமக்கு 0வுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு எதிர்பார்த்தா அந்த ரெண்டு நம்பருமே நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருந்துச்சு. நான் என்ன நினச்சேன்னா 0 வந்து நமக்கு இன்னும் வந்து பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் வந்து நமக்கு எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 10 அப்படிங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதில் எங்கே இருக்குது அப்படின்னா பிசியில் தான் இருக்குது, ஏசியில் கிடையாது. ஏ போர்டில் நமக்கு 0 கிடையவே கிடையாது. 0 வந்து பெண்டிங்கே இல்லை. நமக்கு ரீசெண்டாக நமக்கு வந்த நம்பர் எல்லாமே 0வில் தான் வந்துச்சது தவிர மற்றபடி பி போர்டுலேயும் சி போர்டுலேயும் நமக்கு 0 வந்துச்சான்னா வரவே இல்லை. நமக்கு கிட்டத்தட்ட அதுதான் பெண்டிங் நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம பெண்டிங் நம்பர் லிஸ்ட்லேயே வரணும்னு எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலும் ஏ போர்டில் கிடச்சிது. பட் இருந்தாலும் நம்ம கணத்தை எடுத்த கெஸ்ஸிங் வந்து கரெக்டாக 0 மேட்ச் பண்ணுவாங்கன்னு அதே மாதிரி தான் ஆடினாங்க. அதே மாதிரி இன்றைக்கும் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ரொம்ப சிம்பிள். ஏன்னா பெண்டிங் நம்பர் என்னவோ அது இல்லாமல் ஆட முடியாது. ஏன்னா உங்களுக்கு மாத கடைசி கண்டிப்பாக ஏதாவது பெண்டிங் நம்பர் வச்சு ஆடுவாங்கிற கணக்கில் தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஏன் என்ன பெண்டிங் நம்பர் கணக்கில் கொண்டு வரோம் அப்படின்னா பெண்டிங் நம்பர் நிறைய இருக்குது, அதையும் நம்ம கணக்கு பண்ணுறோம். இப்போ வந்து ஏ போர்டு 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 9 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 25 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து 10 நாளாக இருக்குது. நமக்கு இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. பார்ப்போமா? அப்போ வந்து 9 25 10 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் இருக்குது. சரிங்களா? இது கிடைக்குதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அடுத்து வந்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு 17 நாளாக பெண்டிங், 17 இன்னையோட 18 நாளாக பெண்டிங். சரிங்களா? சி போர்டு எடுத்துக்கிட்டு பி ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு 3 நாளாக பெண்டிங், சி போர்டில் வந்து நமக்கு 5 நாளாக பெண்டிங். சரிங்களா? இது மாதிரி தான் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு அடுத்தபடியே வந்து நமக்கு மூணாம் நம்பரும் நமக்கு வந்து 14 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? 14 நாள் பெண்டிங், 14. அதே மாதிரி 3 பி போர்டில் வந்து நமக்கு 2, சி போர்டில் வந்து நமக்கு 4. இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பரில் தான் இருக்குது. பார்ப்போம். ஏன்னா ஏ போர்டு மட்டுமே நமக்கு பெண்டிங் அதிகமாக. 4 நம்பர் எடுத்திங்கன்னா 4 நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து 9, சி போர்டில் வந்து நமக்கு 3. இவ்வளோ தான் பெண்டிங். சரிங்களா? ஏன்னா இதுவும் கூட அந்தளவுக்கு பெண்டிங்கில் இல்லை. மூணாம் நம்பரு, நாலாம் நம்பர். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 24, ஏ போர்டில் 24 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. நமக்கு பி போர்டில் தான் எப்பயும் வரும், அது வந்துருச்சு இன்றைக்கி 0. நீ சி போர்டில் மட்டும் ஒரு 18 19 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் பெண்டிங் நம்பர் தான். ஏன்னா நமக்கு எதிர்பார்க்கிற பெண்டிங் நம்பர் எப்பயுமே கொடுக்குறதில்ல, நமக்கு எதிர்பார்க்காத பெண்டிங் நம்பர். ஏன்னா பெண்டிங் நம்பர் லிஸ்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டில் வந்து இப்போ இந்த ட்ராவில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பருங்கிறது தொடர்ச்சியாக நமக்கு வந்து பி போர்டில் கிடைக்கிறத தவிர சி போர்டுலேயும் ஏ போர்டுலேயும் நமக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது கிடைக்கல. அப்போ நம்ம அதை எதிர்பார்த்தா நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம், ஆனால் அது மாறி தான் வருது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 12, பி போர்டில் 11, சி போர்டில் வந்து நமக்கு இன்னையோட 8. சரிங்களா? இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பரில் தான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், நிறையவே சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 21, பி போர்டில் வந்து நமக்கு 8, சி போர்டில் வந்து 6. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் மட்டுமே பெண்டிங் நம்பர் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 3, சி போர்டில் வந்து 9. சரிங்களா? ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நமக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் நமக்கு எல்லா போர்டுலையும் வந்துச்சுங்க. ஆனால் பி போர்டில் மட்டும் இன்னமும் அங்கேயே தாங்க இருக்குது. இன்னையோட சேர்த்திங்கன்னா 18 நாளாக பெண்டிங். சி போர்டில் இன்றைக்கி கூட வந்துருச்சு. சரிங்களா? இன்றைக்கி கூட நமக்கு 0 வந்துருச்சு, ஒன்பதாம் நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? இந்த மாதிரி பெண்டிங்கில் நமக்கு இந்த ஒரு நம்பர் மட்டும் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் 0 எடுத்திங்கன்னா 0 ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி கூட 3 நாளாக பெண்டிங்கு. சி போர்டில் பி போர்டில் வந்து 13 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் 11 நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பரில் தான் இருக்குது. ஆனால் ஏ போர்டில் மட்டும் நமக்கு வந்துருச்சு இன்றைக்கி. மறுபடியும் ஏ போர்டில் வந்துச்சு இன்றைக்கி 0, அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அப்போ நாளைக்கு என்ன தான் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு ஒரு சில நம்பர் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? இப்போ வந்து நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் எனக்கு ரொம்ப பெர்டிகுலராக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை என்னங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 7 நம்பர் கொடுக்குறேன். 7 நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ஏன்னா 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட 21 நாளாக பெண்டிங். சரிங்களா? 7 நம்பர். அப்போ அதை எதிர்பார்க்க நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு. ஏன்னா ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பர். நாளைக்கு ஏ போர்டும் நமக்கு 7 நம்பரும் வரணும், ப்ளஸ் 6ஆம் நம்பர் ஏதாவது ஒரு நம்பராவது நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகணும். 7 6 அப்படிங்கிற ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒன்றாவது நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகணுங்கிற மாதிரி தான் கணக்கெல்லாம் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னா எடுத்துக்கலாம். சரிங்களா? எனக்கு அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அது மாதிரி இருக்கான்றதையும் பாருங்கள். எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. சரிங்களா? எனக்கு வந்து ஆமாம், அது மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் பி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வந்து 4ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ஏன்னா 4ஆம் நம்பர் தான் நமக்கு நாளைக்கு 5க்கு 4 அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா 854 அப்படிங்கிற இந்த மெத்தட்ஸு கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 2ஆம் நம்பர், இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? யாராவது இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா நம்ம ஏன் ஸ்ட்ராங்கு ஸ்ட்ராங்குன்னு சொல்கிறேன்னா உங்களுக்கு இப்போ புரியாது. நீங்கள் வின்னிங் நம்பர் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் தெரியும், ஓ இந்த காரணத்தினால தான் இந்த நம்பர் இங்கே வந்திருக்கா அப்படின்னு உங்களுக்கு புரியும். அது வரைக்கும் புரியாது. நீங்கள் ஒரு சில நம்பரை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தோணவே தோணும், இந்த நம்பர் எங்கெங்கே வின்னிங் அடிக்க போகுதுன்னு நினைப்பீங்க. ஆனால் அதுதான் ஃபஸ்ட் கிளாஸாக வந்து வின்னிங் அடிக்கும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன் நான். ஏன்னா நம்ம எடுக்கும் போதே நம்ம கணக்கு என்ன கணக்கில் எடுக்கிறோங்கிறது நமக்கு தெரியும். ஒரு நம்பர் வருமா வராதாங்கிறது நம்ம எடுக்கும் போதே தெரியாமலாம் போகவே போகாது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இது வரைக்கும் நம்ம எடுத்த வரைக்குமே வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 75% ஒரு நம்பர் கெஸ்ஸிங் எடுக்கிறாங்கன்னா அது அவங்களுக்கு இந்த நம்பர் வரும் அப்படிங்கிறது முழுமையாக தெரியும். தெரியாமல் எந்த கெஸ்ஸும் கொடுக்கவே முடியாது. அது சும்மா டூப்பு. சரிங்களா? தெரியும், தெரியாமலாம் வரவே வராது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா பி போர்டில் எனக்கு சி போர்டில் தான் மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா 9க்கு 3 பெருசுக்கு சிறுசுங்கிற கணக்கே நாளைக்கு அதான் மேட்ச் ஆகுது. அது மாதிரி மூணாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் தான் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் அது கொடுக்குறோம். சரிங்களா? ஏன்னா இந்த மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் அதிகம் 743 அப்படிங்கிற நம்பரும், அடுத்தது நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் 6 2 6 2 ப்ளஸ் வந்து நமக்கு இன்னொரு நம்பர் என்னென்னா 1ஆம் நம்பர். இதுக்குள்ளேயே தான் அதிகமாக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் இந்த மாதிரி நம்பர்கள் தான் நாளைக்கு ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வந்து விழுகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் இது மாதிரி தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து ப்ளஸ் வந்து ஒரு 8ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் கொடுக்குறோம். எனக்கு தெரிஞ்ச ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆல் போர்டில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சில நம்பர்களில் இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ஆறாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஆறாம் எழுதவே மாட்டேங்குது. ஆறாம் நம்பர் பெஸ்ட்டு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து 4 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இது மேட்ச் ஆகிறதுக்கும் அதிகமான வாய்ப்புள்ள நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இது ரொம்ப பெஸ்ட்டாக தான் வருது. சரிங்களா? இதில் வந்து அதை தாண்டி ஏதாவது வருதுன்னா ஒன்றாம் நம்பர் இதுக்குள்ளே வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.